என்னன்னா வந்து அவரு நிர்வாகியாக இருக்கிற ஒரு சத்திய கொள்கையில் வந்து பிடிவாதமாக உறுதியாக இருக்கிறாரு ஆனால் அவருடைய குடும்பத்தில் இருக்க ஏனைய வந்து சத்தியத்தில் ஒரு பிடிவாதமாக எல்லாமே கூட விட்டு கொடுக்கிற தன்மையில் இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது தன்னுடைய மகளும் மகளும் திருமணத்தை வரும்போது அவர் வந்து நான் வந்து எளிமையாக தான் நான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு உரிய இருக்கணும் அவர் வந்து குடும்பத்துக்கு தாவா பண்ணுறேன் எவ்வளோ தாவா பண்ணி கூட அவர் வந்து அந்த குடும்பத்தில் வந்து வந்து வரது கிடையாது அவங்க அவங்க கொள்கையில் இருக்கிறாங்க அப்படி இருக்க பட்சத்தில் வந்து இவங்களுடைய நிலைப்பாடு என்ன என்ன நிலை சகோதரருடைய ஒரு கேள்வி என்னன்னா ஏற்கனவே திருமணத்தை பத்தி சொல்லி இருந்தோம் இப்ப இன்றைக்கு ஒரு ஏகத்துவ சகோதரர் அவர் கொள்கையில உறுதிப்பாட்டோடு இருக்கிறாரு ஆனா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை எடுத்துக்கிட்டா அது அவங்களுடைய பிள்ளையா இருக்கலாம் மனைவிமார்களாக இருக்கலாம் அவங்க வந்து கொள்கை உறுதி இல்லாததுனால நாம வந்து திருமணத்திற்கு என்னென்ன கண்டிஷன்லாம் சொல்லுவோமோ அந்த கண்டிஷனுக்கு அவங்க உட்பட மாடுக்கிறாங்க அப்ப இது போன்ற ஒரு நேரத்தில் இந்த கொள்கைவாதி என்ன செய்யணும் இதுதான் சகோதரர் அவங்களுடைய கேள்வியினுடைய சாராம்சம் அல்லாருடைய தூதர் இது போன்ற நேரங்கள்ல நமக்கு அழகா வழி காட்டுறாங்க ஒன்னு மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு காரியத்தை தெளிவாக செய்கிறாங்கன்னு சொன்னாங்க அது யாராக இருந்தாலும் சரி அது நம்ம மனைவியாக இருக்கட்டும் நம்ம பிள்ளைங்களாக இருக்கட்டும் அவங்க செய்யக்கூடிய அந்த செயல்பாடு அல்லாஹுடைய தூதர் சொன்னதுக்கு நேர் மாற்றமாக அமைஞ்சிருச்சுன்னு வைங்க அந்த விஷயத்தில் எந்த தோலையும் நம்ம வைக்கக்கூடாது இன்னும் அந்த குடும்ப தலைவராக இருந்தால் குடும்ப தலைவர் என்ற அந்த பொறுப்பை பயன்படுத்தி எல்லாரும் எனக்கு கீழே இப்படி நடங்க என மார்க் அடிப்படையில் வழிகாட்டக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குது குடும்ப தலைவருக்கு இருக்குது அதையும் மீறி அவங்க கேட்கலையா இவங்க செய்கிற இந்த காரியத்திற்கும் எனக்கும் கூட சம்பந்தம் கிடையாது நான் இந்த காரியத்தை முற்றிலும் வெறுத்து ஒதுங்குறேன் என்ற ஒரு முடிவு எடுப்பது தான் ஒரு சரியான கொள்கைவாதியினுடைய ஒரு அழகா இருக்கும் இது எதை வச்சு நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரான்ல அல்லாஹு தால சூரத்துல் முஜாதலா என்ற அத்தியாயத்தினுடைய கடைசி வசனம் பெரிய வசனம் அதில் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கொள்கைவாதியினுடைய இலக்கணத்தை அல்லாஹ் தெளிவாக படம் பிடிச்சு காட்டுறான் ஒருவன் கொள்கையில இருந்தானே ஆனால் சில நேரங்கள் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க கொள்கையில இல்லாமல் இருந்தாங்க எத்தகைய நெருக்கடிகளை சந்திப்பாங்க அந்த நேரத்திலேயும் அந்த கொள்கைவாதி எப்படி இருக்கணும் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது நபி சலாஹம் அவர்களை பார்த்து அல்லாஹ் பேசுறான் நபியே அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பக்கூடிய மக்களை நீங்கள் இந்த உலகத்தில் எப்படி பார்க்க மாட்டீங்க யுவா யார் ஒரு காரியத்தை செய்கிறார்களோ அல்லாகுவின் தூதரை பகைக்கூடிய ஒரு காரியத்தை செய்கிறார்களோ அவர்களோடு தோழமை கொள்ளக்கூடிய நபர்களாக நம்பிக்கை கொண்ட மக்களை நீங்கள் பார்க்க மாட்டீங்க நம்பிக்கை கொண்ட ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் எப்படி இருப்பாங்களா அல்லாத பகைக்கிற ஒரு காரியம் என்று வந்து விட்டால் அல்லாஹுவின் தூதரை பகிக்கிற காரியம் என்று வந்துவிட்டால் மற்ற மற்ற விஷயத்திலெல்லாம் உலக விஷயங்கள் எல்லாத்துலையும் ஒன்றா தான் இருப்பாங்க ஆனா மார்க்கம் என்று வருகிற பொழுது கொள்கை என்று வருகிற பொழுது அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் பகிக்கிற ஒரு காரியம் என்று வருகிற பொழுது எந்த தோழமும் கொல்ல மாட்டார்கள் அல்லாஹ் அதோட அந்த வசனத்தை முடிக்கலை அதுக்கடுத்து இன்னும் விழாவரியாக ஏன்னால் நமக்கு அடுத்து என்ன வரும் என்ன இருந்தாலும் என் பிள்ளையாச்சே நான் கல்யாணம் முடித்த மனைவியாச்சே கூட பிறந்த அண்ணன் தம்பி பெற்றெடுத்த பெற்ற தகப்பன் இப்படி நம்ம நினப்போ இல்லையா அதையும் சொல்லுகிறான் மாற்றமான காரியத்தை செய்யக்கூடியவர்கள் அவர்களை பெற்றெடுத்த தந்தைமார்களாக இருந்தாலும் சரி அவ் அபுனா அகும் அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அவன் ஆகும் அவங்களோட உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி அஷீரத்தகும் அவங்க குடும்ப உறுப்பினர் யாரா இருந்தாலும் சரி இவங்க அல்லாகவை பகைக்கிறாங்களா இறை தூதரை பகைக்கிறாங்களா இவங்களோடு எனக்கு இந்த விஷயத்தில் எந்த தொடர்பும் கிடையாது தனிச்சு நிற்பாங்களாம் அல்ல அடுத்து சொல்கிறான் இப்படி யார் இருக்கிறாங்களோ இது அவ்வளோ சீக்கிரம் இந்த உலகத்தில் இருக்க முடியாதுங்க நம்ம வந்து வெளி இடத்துல இருந்து எதிர்ப்பு கூட ஈஸியாக சமாளிச்சிருவோம் ஆனால் அந்த குடும்பத்தில் இருந்து வரக்கூடிய அந்த கொள்கை எதிர்ப்பு இருக்கா இல்லையா மனைவி மாட்டிலிருந்து கிளம்பிருச்சுன்னு வைங்க பிள்ளைங்கள்ட்ட இருந்து கிளம்பிருச்சுன்னு வைங்க பெற்றோர்களிடத்திலிருந்து கிளம்பிட்டு இருந்து வைங்க வெளியாட்கள் ஒரு தனி ஊரே வரும் எதிர்த்து நிற்போம் ஆனால் அதே எதிர்ப்பு குடும்பத்துக்குள்ள வரும் பொழுது அது நம்ம இயற்கையிலே பலவீனப்பட்டு போயிடுவோம் ஆனால் அல்லாஹ் சொல்றான் அது குடும்பத்தில் வந்தாலும் நீ மார்க்கத்தை தான் பார்க்க வேண்டும் இதில் நீ பலவீனப்பட்டு போகாத அதில் உன்னுடைய கொள்கை உறுதியை நீ வெளிப்படுத்து அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு கத்தபி குழு பிகிமுள் ஈமான் இப்படி யார் கொள்கை உறுதியோடு இருக்கிறாங்களோ அவங்க உள்ளத்துல தான் அல்லாஹ் இறை நம்பிக்கையை பதிக்கிறான்

மார்க்கத்திற்கு மாற்றம் என்று வருகிற பொழுது எந்த தோழமையும் அந்த தௌகைவாதியிடத்தும் இருக்கக்கூடாது அதில் தனிச்சிரிக்கணும் நல்லாவுதால் காட்டிவிட்டாங்க அதே மாதிரி ரசுல்லாஸில் அவங்க சொன்ன ஒரு நபிமொழி இதுவும் நம்மெல்லாம் அதிகமாக கேள்விப்பட்ட ஒரு செய்தி சஹீஹி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி மர்ரா மின் குமுங்க்கரன் உங்களில் ஒரு ஒரு மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு காரியத்தை கண்டால் ஃபல் யு கை இருகு தி எதுகி அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீமையை நன்மையாக மாத்துங்கள் உங்களுக்கு அந்த பவர் இருக்குது அந்த எல்லா தீமைகளையும் இல்லாம ஆக்கி நன்மை செய்ய வைக்க முடியும் அப்படிப்பட்ட அதிகாரம் உங்களுக்கு இருந்தால் தீமையை பார்க்கக்கூடியவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீமையை நன்மையாக மாத்தட்டும் அடுத்து ரசுல்லா சொல்றாங்க உங்களில் ஒருவருக்கு அப்படி செய்வதற்கு முடியலன்னு சொன்ன அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீமையை தடுக்க முடியவில்லை என்றால் இரண்டாவது அவர் செய்ய வேண்டியது ஃபபி நிசாணிகி இறைவன் தந்த நாவால் எடுத்து சொல்லி அந்த தீமையை நன்மையா மாற்றணும் வ இல்லம் யஸ்ததி அப்படி நாவாலும் எடுத்து சொல்ல முடியலன்னு சொன்னா ஃபபி கல்பிஹி கடைசியில் மனதால் வெறுத்து ஒதுங்கிடுங்க எனக்கும் இதுக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு ஒதுங்கி வந்துடுங்க அப்போ ரசுல்லாசுலை எப்படி எல்லாம் வகைப்படுத்துகிறாங்க ஆட்களுடைய அந்த நிலைகளை அறிந்து சொல்றாங்க அதிகாரம் இருந்தால் அதிகாரத்தை பயன்படுத்தி நன்மையை மாத்தணும் அதிகாரம் இல்லையா நாவால் எடுத்து சொல்லி அதுல வந்து அந்த நன்மையா மாத்தணும் அதுவும் இல்லையா என்ன இருந்தாலும் சொந்தக்காரங்கன்னு உள்ள போய் நிற்க முடியாது உள்ளத்தால வெறுத்து ஒதுங்கணும் தாலிக்கு அது அஃபுல் ஈமான் இப்படி ஒருவர் ஒரு தீமையை நாவால் தடுக்க முடியாமல் அதிகாரத்தால் தடுக்க முடியாமல் உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்குவாரேயானால் அதுதான் அவர் தருக்கிற ஈமானிலேயே அல்லாஹ் மிகவும் பலகீனமான ஒரு படித்தரம் அப்ப இதனையும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வகைப்படுத்துறாங்க ஒரு கொள்கைவாதி மார்க்கத்திற்கு மாற்றமான காரியம் என்று வந்து விடுகிற பொழுது அது யாரா இருந்தாலும் நாம தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கணும் அல்லது நம்ம தடுத்து பார்க்கறோம் சொல்லி பார்க்கற கேட்க மாட்டேங்கிறாங்க கடைசியாக நாம எடுக்க வேண்டியது எனக்கும் இந்த காரியத்துக்கு எந்த சம்பந்தம் கிடையாது என்னை மீறி இந்த கல்யாணம் நடத்துறதை நடத்திட்டு போங்க மார்க்கத்துக்கு மாத்திரம் நடத்துறதும் நடத்திட்டு போங்க நான் அதை தவறு என்று உங்களிடத்தில் சொல்லிவிட்டேன் மறுமையில் அல்லாஹ் என்னை விசாரித்தால் நான் அங்கேயும் சொல்லுவேன் இறைவா என்னுடைய குடும்பத்தாருக்கு சொல்லப்பட வேண்டிய அத்துணை தகவலும் சொல்லிவிட்டேன் அதையும் மீறி அவங்க கேட்கலையா எனக்கும் அவங்களுக்கும் அந்த விஷயத்தில் எந்த தொடர்பும் இல்லை என்று நான் விலகிவிட்டேன் இந்த கல்யாண தொடர்பான எந்த ஒரு காரியத்திலேயும் எல்லளவு கூட நான் எந்த ஒரு சம்பந்தத்தையும் வெளிப்படுத்தல என்று நான் விலகிவிட்டேன் மறுமையிலே பதில் சொல்லிடுவேன் என்று இப்படி வெளிப்படுத்துவதுதான் மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு காரியங்களை செய்கிற பொழுது ஒரு அனாச்சாரமான ஒரு காரியங்களை செய்கிற பொழுது நாம சொல்லி பார்க்கற அதையும் கேட்கலையா கடைசி நாம எடுக்க வேண்டிய ஆயுதம் எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது நான் இது போன்ற தீமையான காரியம் யார் செய்தாலும் அதுல நான் ஒரு காலம் தலையிட மாட்டேன் என்று நாம வெறுத்து ஒதுங்கிறது தான் அது நம்முடைய ஈமானை பாதுகாக்கக்கூடிய ஒண்ணு அதைத்தான் அல்லாஹு தன்னுடைய திருமறையில சூறா மாய ஒரு வசனத்துல சொல்றான் அழல்வா நன்மையின் மூலமும் இரையச்சத்தின் மூலமும் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொள்ளுங்கள் ஒரு உதவி கொள்ளுங்கள் வலா இஸ்மி பாவமான காரியத்தில் வரமு மீறக்கூடிய காரியத்தில் அடுத்தவங்களுக்கு உதவாதீங்க ஒரு விஷயம் பாவம்னு தெரிஞ்சிருச்சா ஒரு விஷயம் வரமு மீறுதான்னு தெரிஞ்சிருச்சா இதில் நீங்க அடுத்தவங்களுக்கு உதவாதீங்க அஞ்சிக் கொள்ளுங்கள் அல்லா சொல்றான் இன்னல்லாத ஷதீதுல் அந்த இறைவன் தண்டிக்க ஆரம்பித்தால் மிக கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் அந்த இறைவனுடைய தண்டனைக்கு பயந்து நீங்க அந்த நன்மைக்கு உதவுற விஷயத்துல கரெக்டா இருந்துக்கிடுங்க தீமையை புறக்கணிக்கக்கூடிய விஷயத்திலையும் கரெக்டா இருந்துக்கிடுங்க அதுல அல்லாதவை பயந்து நடந்துக்கிடுங்க நல்லா அறிவுரை சொல்றானு அப்ப இது போன்ற நேரத்தில் அந்த குடும்ப தலைவர் எதுவெல்லாம் மார்க்கத்திற்கு மாற்றமாக இருக்குமோ கண்டிப்பாக நாம தடுக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தடுக்கணும் நாம தடுத்து பார்க்குறோம் சொல்லி பார்க்குறோம் அதையும் மீறி கேட்கலையா எனக்கும் இந்த விஷயத்திற்கு எந்த தொடர்பும் இல்லை இந்த தீமையான காரியம் எதுலையும் நான் புள்ளி அளவு கூட பங்களிப்பு செலுத்த மாட்டேன் அது நம்ம குடும்பத்தில் நடக்கிற ஒரு காரியம் ஆயிருந்தாலும் இதுல துளி அளவு கூட என்னுடைய பங்களிப்பு இருக்காது என்று நாம் தனித்து நிற்பதுதான் இரையச்சுவாதிகளுக்கு இதை தான் அல்லாஹு குரான் மூலமாகவும் நபிஸ்லா ஹதீஸ் மூலமாக வழிகாட்டாங்க இந்த வழிகாட்டுதல் அடிப்படையில் நாம நடந்துகிட்டாலேயே நாம நம்மளுடைய ஈமானை கடைசி வர செய்து கொள்ளலாம் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம் அல்லாஹா